யாரு? தங்க வாங்கிட்டு போ.
Check check.
வாப்பா, வெளியே போ, வெளியே போங்க.
புரிப்பா, ஒரு ஆள் பிடி. ஏய் மாட்டுக்கார தள்ளி போயிரு, மாட்டுக்கார தள்ளி போயிரு.
மாட்டுக்கெல்லாம் வெளியே போங்கப்பா, உள்ள நிக்காதீங்கப்பா.
ஏய் மாட்டுக்காரன் தள்ளி போயிருங்க. சூப்பரியா பின்னாடியே வருது. சூப்பரியா மாடு. ஆகா, மாடு வெற்றி பெற்றது. அடுத்தது மதுரை மாவட்டம் ராஜாக்கூர் மாடுப்பா. மதுரை மாவட்டம் ராஜாக்கூர் மாடு.
தங்க காசு.
அமைச்சர் வழங்கும் தங்க காசுப்பா.
எப்பா
மாண்புமிகு
மாண்புமிகு மாண்புமிகு
இறங்கு இறங்கு.
விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும்
விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும்
எப்பா மாட்டுக்கார கொஞ்சம்
ஒரு தங்க காசு.
தங்க காசுப்பா.
வெளியே போயிருங்க, வெளியே போயிருங்க.
தங்க காசு.
மாட்டுக்கார வெளியே போயிருங்க.
பரிசு பொருட்கள் அனைத்தும் பேருந்து நிலையத்தில் அருகில் உள்ள அஜந்தா தியேட்டரிலே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
Check check
ஒரு ஆள்
check check.
பரிசு பொருட்களை டோக்கன் பெற்றுக் கொள்ளவர்கள் அங்கு வந்து
ஒரு ஆள் பிடி. அழகையா விட்டுறாத. ஏய் அழகான மாடு பிடி பாப்பா.
ஏ மாட்டுக்கார
வாங்கி செல்லும்படி அன்புடன்
சின்ன மாடு அதையும் பிடி. ஏய்
போயிடணும்.
கேட்டுக்கொள்கிறோம்.
மாட்டுக்காரங்க பக்கத்துல வராத,
ஏ மாடு
விழா கமிட்டியின் சார்பாக
மாட்டுக்காரங்க பக்கத்துல வராத.
பக்கத்துல மாட்டுக்கார போகாதீங்கப்பா.
ஏய் மாட்டுக்காரங்க அப்புறம் பிரைஸ் இல்லைன்னு சொல்லிடுவோம்ப்பா. ஏய் இங்க இருந்து பிடிக்கணும்.
எப்பா அந்த மா ஏ மாட்டுக்கார் கூட வராங்கப்பா, சத்தம் போட கொஞ்சம்.
மாட்டுக்காரங்களை முதல்ல வெளியேத்துங்க. பிரைஸ் இந்த மாட்டுக்கு இல்லைன்னவா.
எப்பா காலைக்கு பிரைஸ் கொடுக்க மாட்டான், மாட்டுக்கார் கூட இருந்தா பிரைஸ் கொடுக்க மாட்டான்.
மாட்டுக்காரங்க மாட்டு பக்கத்துல நின்னா பிரைஸ் பிரைஸ் இல்ல.
மாட்டுக்காரங்க மாடோட இருந்தா
அடுத்த மாடு. ஏய் மாட்டுக்காரன் என்னையா பண்றீங்க?
அடுத்த பேச்சுக்கு ரெடியா இருங்க. ஸ்கிரீனிங்
ஏய் மாட்டுக்காரங்க கூட்டு பாப்பா, நிக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க, கிளம்பி கூட்டு போங்க.
ஸ்கிரீனிங் தானே.
அடுத்தது அழகா எஸ் எம் கே மாடியா. ஏய் ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு, ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு.
விளையாட்டு வீரர்கள் உங்களை உடல் பரிசோதனை அங்க போய் பதிவு செய்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது போப்பா, மாடு வெற்றி பெற்றது.
வீரர்கள், மாடுபிடி வீரர்கள் உடல் பரிசோதனை செய்யும் அரங்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாட்டை விடு, மாட்டை விடு.
மாட்டை விடு.
ஏப்பா மாடை பிடிங்க, ஏப்பா பிடிக்கிறீங்க ரெண்டு பேரு?
எப்பா மாடை விடுப்பா, எப்பா மாட்டை விடுப்பா, தம்பி
ஏய் மாடை விடுப்பா தம்பி,
ஏய் தம்பி விடுப்பா, ஏய் மாட்டை விடுப்பா, ஒண்ணும் இல்ல விடு, அது சொல்லிட்டேன் விட்டுரு.
மாட்டை விடு, தம்பி மாட்டை விடு. எப்பா பிரைஸ் இல்லப்பா, மாட்டை விடுப்பா.
ஓடிரு ஓடிரு, சைடுல அப்படியே உருண்டு ஓடிருவாப்பா.
தம்பி மாடை விட்டுரு தம்பி.
ஏய்
சரி நின்று வேற மாடா விருப்பா. எப்ப இன்னொரு மாடா விருப்பா. யாருக்கு?
தம்பி வீரர்களா,
இப்ப மாட்டுக்கார மாடை கூட்டு போ.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் சகுனி கார்த்திக் மாடாப்பா.
இளைஞர் நல விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அப்பா மாடை பிடிச்சிட்டு போங்க.
மதுரை மாவட்டம் சகுனி கார்த்திக் மாடுப்பா. சூப்பரியா மாடு, மாடு சூப்பர்ப்பா, ஓடி சுப்பா, அதை கூட்டிட்டு போப்பா.
மாடு ஓடி மாட்டை ஓட்டு.
ஆ மாடு வெற்றி.
இப்ப மாடுபிடி வீரர்களா, ஒரு மாட்டை வந்து ஒரு நபருக்கு மேல
மாட்டு
மாடுபிடி
அடக்காதீங்கப்பா.
தங்க அமைச்சர்
வீரர்கள்
ஒரு மாட்டை வந்து ஒரு ஒரு நபருக்கு மேல அடக்காதீங்க.
வழங்கும் இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சரும் தங்க காசு, தங்க காசு வாங்கிட்டு போங்க. அப்ப அடுத்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். ஏ இங்க வர கொஞ்சம் சைக்கிள் இங்க வாங்க.
தஞ்சாவூர் மாவட்டம் மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள் சைக்கிள்.
சைக்கிள் டோக்கன் கொடுங்க.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் திருப்பாலை கோயில் காலப்பா.
சைக்கிள் சைக்கிள் cycle token cycle cycle
இப்ப மாட்டுக்காரன் கொஞ்சம் வெளியே போயிருங்கப்பா தம்பிகளா.
திருப்பால
cycle token.
Thiruppal கோயில் காலப்பா. ஏய் மாடை பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
பா டோக்கன் வாங்குறவங்க பஸ் ஸ்டாண்ட் அருகில் இருக்கக்கூடிய அஜந்தா தியேட்டர்ல போய் பரிசு பொருட்களை பெற்று செல்லவும்.
அதான்
அப்பா ஒரு மாடை வந்து ஒரு ஆள் ஒரு ஆள்
அடுத்தது பிஆர் சார்பாக வந்த காலப்பா கிருதாங்கோட்டை மாலப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
காலை வெற்றி பெற்றது.
ஒரு மாடை ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ரெண்டு ஆள் பிடிக்க கூடாது. ரெண்டு ஆள் பிடிச்சா பரிசு கிடையாது.
இப்ப மாட்டுக்காரன் ஒரு ரெண்டு பேரும் அனுப்பா, மாட்டு முன்னாடி நிக்க விடாதீங்க.
அலங்காநல்லூர் அலங்காநல்லூர் நாகராஜ் எஸ்ஐ அவர்களுக்கு வந்த மாடுப்பா.
இல்லப்பா அடுத்த மாடு.
திருச்சி மாடுப்பா, திருச்சி மாடு. ஏய் மாடு பிடிங்க, மாட்டுக்காரங்க தள்ளி போய் நில்லுங்க. அலங்காநல்லூர் நாகராஜ் நினைவாக திருச்சி மாடுப்பா.
இந்த மாட்டுக்கு சைக்கிள் சைக்கிள் பா அந்த மாட்டுக்கு. இப்ப அந்த மாட்டுக்கு சைக்கிள்
திருச்சி மாடு
சைக்கிள் ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள்.
சைக்கிள் பா அந்த மாட்டுக்கு. புரிப்பா, ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடியா, அழகியா, புடியா புடியா, எங்க ஒரு ஆள் பிடி. ஆகா அழகியா மாடு சூப்பரியா, ஆடு சூப்பரியா, மாடு வெற்றி பெற்றது.
இப்ப அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா, சைக்கிள். இப்ப மாட்டு உரிமையாளர் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. Cycle token
அடுத்ததாக
பா.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மேலூர்
ஏஆர்எஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
எஸ் குணா மாடுப்பா. மேலூர் எஸ் குணா மாடு.
ஒவ்வொரு மாட்டுக்கும் ஏஆர்எஸ் நிறுவனத்தின் சார்பாக சைக்கிள்கள் வாரி வழங்கி கொண்டு இருக்கிறார்கள்.
இப்ப மாட்டுக்காரெல்லாம் பின்னால வந்துருப்பா, மாட்டுக்காரெல்லாம் பின்னால வந்துருங்க.
அடுத்த மாடு, அடுத்து
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க. ஒரு ஆள் அழகா அழகா விட்டுறாத, பிடிச்சிரு. அழகு அழகு சூப்பரியா, பிடிச்சு விட்டுறாத. அழகு அழகா, அழகான மாடு, அழகான வீரனியா, எங்கெங்கயோ போறானியா, விடலையா, அழகான மாடியா.
சைக்கிள் கொடுக்கணுமா? ஏய் மாடு மாடு
மாடு வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார்.
மாடு பிடிபட்டது. மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
அந்த மாடு
மாண்புமிகு அமைச்சர் விளையாட்டுத்துறை வழங்கும் ஒரு தங்க காசு. அடுத்த மாடு. இப்போ மாடு பிடிபடவில்லை.
அடுத்த மாடு வந்துச்சுப்பா, புதூர்
மாட்டு உரிமையாளருக்கு ஒரு சைக்கிள். ஒரு சைக்கிள் கொடுப்பா. மாட்டு உரிமையாளர் சைக்கிள் வாங்கிக்க.
எப்பா
சைக்கிள் ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி, இந்த மாடு பிடி வீரர்லாம் மாட்டை பிடிங்க.
சைக்கிள் டோக்கன் வாங்கிப்பா. யாரு இந்த வரா? ஆமா, யாரு வாங்கி சைக்கிள் சைக்கிள் இப்ப சைக்கிள் டோக்கன் கொடுங்கப்பா.
ஏப்பா சைக்கிளுக்கு டோக்கன் அங்க வாங்கிக்க.
டோக்கன் வாங்கிக்கப்பா.
ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அடுத்ததாக ஒத்த வீடு முருகன் மாடுப்பா.
அங்க சைக்கிள் டோக்கன் கொடுப்பா.
பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
சைக்கிள் டோக்கன் வாப்பா.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள் சைக்கிள் வாங்க. ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள்
ஏ அந்த சைக்கிள்
டோக்கன் பூரா அங்க கொடுப்பாங்கப்பா.
டேய் கொடுத்தாச்சா?
ஏய் டோக்கனை குடுறா
அடுத்ததாக
டோக்கன் கொடுத்தாச்சு போங்க.
தம்பி, சைக்கிள் டோக்கனை கொடுத்து விடுங்க.
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
சிவகங்கை பரத் மாடுப்பா. சிவகங்கை சீமை பரத் மாடு.
இந்த ஏய் அவருக்கு ஒரு சைக்கிள் கொடுப்பா. இந்த மாடு
ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு பிடிபடவில்லை.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளருக்கு ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள்.
அடுத்ததாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பி ஆர் பேரவை தருமபுரி மாவட்ட தலைவர் சிவா மாடுப்பா.
என்ன அவருக்கு ஒரு
தருமபுரி மாவட்டம் சிவா மாடுப்பா.
பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை, பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை, மெத்தை ஒன்று கொடுத்துருங்க. பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
ஏய் சைக்கிள் டோக்கன் கொடுத்து விடுப்பா.
சைக்கிள் டோக்கன் இந்த மாடு கொடுத்துருங்க. அந்த அந்த பச்சைக்காரர் பச்சை சட்டை
ஏய் கோவிந்தா, சைக்கிள் டோக்கனை குடுயா,
வாங்க வாங்க.
ஏப்பா மாடுகளை வேகமா கழட்டி விடுங்க.
சைக்கிள் டோக்கனை கொடுப்பா.
மாடுகளை வேகமா கழட்டி விடுங்க. ஏய் மாட்டுக்காரங்க வெளியில போ.
மாட்டுக்காரங்களா வெளியே போங்கப்பா. மாட்டுக்காரர் வெளியே போ, தேவையில்ல மாட்டுக்காரர் உள்ள நிக்காத, வெளியே போ.
இப்ப மாட்டுக்காரங்க தள்ளி போலேன்னா பிரைஸ் கட் ஆயிரும். தயவுசெய்து தள்ளி போங்க. தள்ளி போய் நின்னுக்குங்க. மாட்டுக்காரங்க தள்ளி போய் நில்லுங்க. எப்பா பிடிப்பா, ஒரு ஆள் தொட்டு பாரு, மாடை தொடுங்க பாப்பா, பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. தம்பி நீ மூலையில போய் எதுக்கு பண்ணிக்கிறீங்க? வாங்கப்பா, மாடு பிடிக்கிறதுக்கு வந்துருக்கீங்க, மூலையில பிடிக்கிறீங்க.
தம்பி தம்பி மாடு பிடிக்க வந்தீங்களா இல்லை இங்க ஓரமா நிக்க வந்தீங்களா?
வாப்பா.
மாடு பிடிக்க வாங்கப்பா.
ஏய் தம்பி, மாடு பிடிக்கிறீங்களா? வெளியே அடிச்சுட்டு இறக்கி விடவா?
அழகு அழகு, விட்டுறாத விட்டுறாத. ஏ கயிறை கழட்டி விட்டுருங்கப்பா கரெக்டா. பிடியா, ஏய் துமுல பிடியா, துமுல பிடியா, விடலையா?
ஏய் ஏய் ரகு, அந்த ஒரு சைக்கிளை கலட்ட சொல்லு.
சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா, வீரன் சூப்பரியா, வீரன் வீரன் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
இந்த சைக்கிள் சைக்கிள் ஏய்
மாடு பிடிபட்டது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபட்ட வீரருக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை வழங்குகிறார்.
ஒரு ஒரு சைக்கிள் கொடுப்பா.
அடுத்தது ஜி ஆர்
ஒரு சைக்கிள் அவங்க சொல்லு.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க.
கார்த்திக் சிவன் மாடு. ஜி ஆர் கார்த்திக் சிவன் மாடு.
அந்த சைக்கிள் அவங்க சொல்லு. அவன
சைக்கிள் சைக்கிள் பா, ஒரு சைக்கிள் அவுத்து கொடுங்க. பா, ஒரு சைக்கிள் அவுத்து அமைச்சர்கிட்ட கொடுங்க.
ஒரு சைக்கிள் அவங்க.
பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சாதான் வெற்றி. வீரன் வெற்றி பெற்றார்.
பா, ஒரு சைக்கிளை கழட்டி கொடுங்க.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் மேலமடை எஸ் டி பிரகாஷ் மாடுப்பா.
சரி
மேலமடை எஸ் டி பிரகாஷ் மாடு.
வா. தங்க காசினை மாண்பு அமைச்சர் வழங்கி கொண்டிருக்கிறார்.
மேலமடை பிரகாஷ் மாடு. தங்க காசு.